ஆன் ஆயிடுச்சு. என்ன சாரு? போயிட்டு வா டக்குன்னு. லைட் அடிக்குது தானே? கிளார் அடிக்குது தானே?
ம். நீ எங்க வெளியே போடுறியா?
நான் ஒன்றும் போடல, வீட்டாண்ட போறேன்.
எங்க உள்ளையா? ரேட்டு.
நீ கூட இப்ப நல்லா இருக்கிற. அப்புறமா ஒரு வீடியோ. உன் உச்சில இருக்கிற முடிதான் கொஞ்சம் கட் பண்ணுவேன். எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
ம். மயில் குயில் வந்துட்டாங்க. மயில் குயில் ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்க. வாங்க மயில் குயில். ஹாய் ஹாய் அண்ணா. சீக்கிரம் மேக்கப்லாம் இல்லை, அதான் குளிச்சுட்டு வந்தான். சரி அப்படியே போ தலையை சீவிட்டு இருந்தா என்ன இப்போதான் குளித்தேன். எண்ணெய் நைட்டில் தடவக்கூடாதுல்ல, அதனால எண்ணெய் கூட தடவல. சக்திவேல் ஹாய் மாமா. ஹாய் சக்தி. என்ன சக்தி சாப்பிட்டாச்சா? மயில் குயில் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டியா என்ன மயில் குயில்? நான் சாப்பிட்டேன் மயில் குயில், நீங்கள் சாப்பிட்டீங்களா? First like. Okay okay Sakthi. மயில் குயில் ஓகே ஓகே. சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன் சக்தி. நாங்கள் எல்லாமே சாப்பிட்டோம், இந்த மாதிரி சாப்பிட்டு முடித்தோம். என்ன பண்ணுறீங்க சக்திவேல்? எங்கே இருக்கு மயில்குயில்? எங்கே அக்கா எங்கே இருக்காங்க? என்ன பண்ணுறீங்க? உள்ளதோ அங்கே பாருங்க, பெட்ரூமில் இருக்காங்க அவங்க. நான் வெளியே ஹாலில் இருக்கேன். பெட்ரூமில் அது அங்கே தான். திவ்யா கிஷோர் லைன் கொண்டாங்களா? இங்கே 6 பேர் இருக்காங்க, அதான் டவுட்டாக கேட்குறான். 6 பேர் வந்துட்டாங்க.
5 லைக் வந்துச்சு அதுக்குள்ள. 5 லைக் எப்படி வந்துச்சு?
சக்திவேலு மயில் கோயில் இன்னும் 3 பேர் யாருன்னு தெரில.
அக்கா லைவ் போடலையே.
போடுவாங்க போடுவாங்க, அக்கா லைவ் போடுவாங்க.
நம்ம சாரா தான் லைக் போடுது, வேற யாரும் போட மாட்டாங்க அப்படி. ஆமா.
மாசிக்கு சாமி கும்பிட்டாச்சா மாமா? இந்த மாசிக்கு சாமி கும்பிட்டாச்சா மாமான்னு கேட்குறான்.
தெரியலையே. மாசம் எங்க இது இல்ல, மயனா போல, மயனா போலன்னு நினைக்கிறேன். ஓ, இன்னைக்கு மயனா போல, நேத்து இன்னைக்கு அமாவாசைல.
ஆ
ஆமா, உள்ள வீடு எடுக்கலான்னு பார்த்தா கதவு மூடிட்டா உனக்கு எது வராது ஏசி, அதனால எடுக்கல.
ஓ
ஏய் போடு, அவருக்கு போடு. இல்ல நின்னா நீ நான் கூட சொல்லவே இல்லையே, போடு.
சாரி, ஒன் டே முன்னாடி லைவ் போட்டீங்க, என்னால் வர முடியல, நான் தூங்கிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சக்தி, ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை. ஆமாம், அன்றைக்கி நைட்டு போட்டான்.
அங்க பார், 10 லைக் உனக்கு யார் இது மாதிரி போடுவா?
11
யார் போடுவா? யாருன்னு தெரியல உனக்கு. சாரா.
10 லைக்கு 11 லைக்கு. ஆ சார், நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீ தான்.
ஆ வா சார்.
சாப்பிட்டே எங்கே இருக்க? கோயிலுக்கு போனேன், என்னாச்சு? எங்களுக்கெல்லாம் வேண்டிகிட்டு இருக்கேன்னு சொன்னான். ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் அன்பு எப்பவுமே அப்படியே அப்படியே கண்டினியூ ஆகணும். ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கேயோ இருக்குவாங்க, முகம் பார்த்த உறவுகளாக இருந்தாலும் நம்மளுக்குன்னு எங்கேயோ இருந்து நம்மளுக்காக போயிட்டு வேண்டிகிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி சரண்யா. இன்னைக்கு சரண்யா பற்றி நீங்கள் அனுப்பின மெசேஜ் எல்லாம் ரொம்ப லென்த்தாக இருந்துச்சு, எல்லாத்தையும் பார்த்து படிச்சுட்டு இருந்தோம். அதனால ரொம்ப thanks Saranya. சாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சா? வீட்டுக்கு வந்தாச்சா? எங்கே வீட்டுக்கு வரீங்க? 2 நாள் ஆகும். நீங்கள் வந்துட்டீங்களா இல்லையா? இப்போ எங்கே இருக்கீங்க? ரிப்ளை பண்ணுங்க. எஸ்டர்டே லைவ் போடலையாம்மா, ஏன் என்னாச்சு? எஸ்டர்டே லைவ் போடல, 2 டேஸாக அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் வந்து லைவ் போடல, 2-3 நாள் ஆச்சு. முதல்ல நான் மட்டும் போட்டால், நேற்று கூட நான் போடல, 2-3 நாளாக உடம்பு சரியில்லை அதுக்கு. இப்போ ஓரளவு ஓகே ஆச்சு. இப்போ லைவ் போடணும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ரெடி ஆயிடுச்சு. சரண்யா என்னாச்சு? எங்கே இருக்கீங்க? பேசுங்க. ஐயோ அக்காவுக்கு என்னாச்சு? ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு தலைவலி, வயிற்று வலி, அவ்வளோதான். எல்லாம் சரியாக போச்சு. இப்போ லைவ் இன்னும் ஒரு கால் ஹவரில் மணி என்ன 9 எவ்வளோ? 9:20க்குலாம் 25 லைவ் வரும். நீங்களே பேசு சக்தி. வேறு என்ன பார்த்துட்ருக்கவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாரும் சைலண்ட்டாக பார்த்துட்டு இருக்காங்க. பேசுறது 3 பேர் தான் பேசுகிறீங்க. சரி சக்தி, உனக்கு எப்படி வேலை போச்சு இன்னைக்கு? எப்படி போச்சு ஒர்க்லாம்? SSA dream world my family like போதுமா? லைக் போதும் சார். நீ தான் கண்டுபிடிச்சி சார். உங்கள் சிஸ்டர் தான் கண்டுபிடிச்சாங்க லைக் யார் போடுறது தெரியுதான்னு. அதனால கரெக்டாக நானும் சொன்னேன். சக்தி என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டா சாப்பாடு 3 ஐட்டம் 4 ஐட்டம் இருந்துச்சு. நான் கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டேன், தயிர் சாதம் சாப்பிட்டேன். இன்னும் லைக் வேணுமா? போட்டால் வேணாம் நான் சொல்ல போகிறோம். சரி, எங்கே இருக்கீங்க? கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? வந்தாச்சா? எங்கே இருக்கீங்க? போரிங் மாமா and also busy. Okay okay Sakthi, okay Sakthi. SSSSA dreams world love family எங்கே இருக்கீங்க? ஊருக்கு வந்தாச்சா? ஓ வந்தாச்சா? 2 நாள் ஆகும்னு சொன்னீங்கன்னு மெசேஜில் காட்டுச்சு. மேற்படியிலேருந்து இறங்குறது 2 நாள் ஆகும், ஒரே கால் ஃபுல்லாக ரத்தமாயிடுச்சு எல்லாம் சொல்லிட்டு எல்லாம் மெசேஜ் பண்ணியிருந்ததெல்லாம் பார்த்தோம். பேசிகிட்டு இருந்தோம் மதியம் இன்னைக்கு. உங்கள் மெசேஜ் தான் பார்த்து படித்து பேசிட்டு இருந்தோம். அதான் கேட்குறான். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சா? ஏய் உங்கள் வடையா சரண்யா வீட்டுக்கு வந்தாச்சான்.
ம்
ஹாஸ்பிட்டல் முதல்ல வழியாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சான்.
ம் ம். சாரா 16 லைக்கு நினைச்சேன். And so busy.
எப்போ ஒரு இதாக வீட்டுக்கு வந்துட்டேன்.
எப்போ வந்த சாரா? சரி வா வா.
யார்
என்ன? ம்.
வாங்க.
நல்லா இருக்கீங்களா? யா சாரா, நான் மறந்துட்டேன். யார் யார் போனீங்க கோவிலுக்கு நேத்து நைட்டு? யார் யார் போனீங்க? சரி வா, அதெல்லாம் நம்ம லைவ்ல பேசிக்கிறேன். நீ பேசு. 8 பேர் சைலண்டா பாத்துனுக்குறாங்க. என்ன எல்லாம் ஞாபகம் இருக்கிறதா? இன்னைக்கு மத்தியானம் என்ன சொன்னேன் நானு? மதியானம் ஃபுல்லா பேசிட்டு இருந்தோம்.
அதான் சொல்லிட்டு இருந்தேன். மதியம் மெசேஜ் எடுத்து படித்து பார்த்துட்டு இது மாதிரி 2 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதான் சொல்லிட்டு இருந்தேன். இது என்ன அது? இது SSSSSA dream world live my family அப்படின்னா ஏய், ஒரே வலி தாங்க முடியல தெரியுமாவா?
ஆ?
ஒரே வலி தாங்க முடியல தெரியுமாவா?
ஒரே வலி தாங்க முடியலையா? என்ன வலி?
தெரியுமா மாமா என்னையும்
மறந்துட்டீங்க போல.
அப்படிலாம் இல்லை சக்தி. சக்தியை பற்றி நான் பேசி தானே இருந்தோம்.
ம்.
சக்தியை பற்றி பேசி தானே இருந்தோம்.
ஆமா.
சக்தி உன்னை பற்றி தான் பேசியிருந்தோம். சரண்யா கிட்ட கேளுங்க என்ன பெயர்னு. என்ன என்ன பெயர்னா என்னது?
தெரியலையே.
விரல் வீங்கி நகம் கட்டாயிடுச்சான்.
ஆ?
விரல் வீங்கி நகம் கட்டாயிடுச்சான்.
பிறர் நீங்க.
விரல் வீங்கி நகம் கட்டாயிடுச்சான்.
ஆ. ஐயோ, அப்புறம் என்னாச்சு சாரா?
உண்மையிலே சக்தி உன்னை பற்றி ஒரு நிமிஷம் பேசிட்டு தான் இருந்தோம். யார் யார் நம்ம லைவ்ல வந்து முக்கியமாக பேசியிருக்கீங்க அப்படின்னு.
இது ஒரு வீடியோ கூட எடுக்க முடியாது போலயா? வீடியோ எடுக்கும் போதெல்லாம் அதுவாகுது, விளம்பரம் வருது.
அதை ஒன்றும் பண்ண முடியல. இதுவே தான் முடி மேலே தூக்கினே இருக்கும். விரல் வீங்கி நகம் கட்டாயிடுச்சான் சரண்யாவுக்கு. ஒன்றும் இல்லை. அப்புறம் என்ன படி கூறாக இருந்தால் தெரியாமல் இடிச்சுக்கிட்டேனா?
ம்.
படி கூறா இருந்துச்சான் தெரியாமல் இடிச்சுக்கிட்டான். ஐஸ் கட்டி வச்சாச்சா?
என்ன தீர வாசனை வருது? என்ன ரொம்ப எரியிற வாசனை வருது?
சிலிண்டர் பாரு.
சிலிண்டர்ல ஏதோ கருகுறாங்க.
கருகுறாங்க மேல் வீட்டில். கட்டு போட்டுருக்கு அண்ணா. Right right, okay okay. கட்டு போடுங்க. டேப்லெட் போட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? மணி 9 ஆகுது.
என்ன?
டேப்லெட் போட்டு சாப்பிட்டாச்சா?
சரி, நான் போய் லைவ் போட்டேன் இல்ல.
ஒரே நிமிஷம் வந்துடுறேன். ஓகே.
யாரு? சாராவா?
ம்.
நான் லைவ் போற போற நேரத்துல லைவ்ல போட்டுருவேன். வரேன், நான் ஒரு 5 நிமிஷம் போட்டு வந்துடுறேன்.
என்ன லைவா போட போற? போடு போடு. அப்பதான் எல்லாம் வருவாங்க. குதிரை முத்துலாம் வருவார், புஷ்பா புருஷன் வருவார். அவர் என்னன்னு தெரியல, என்ன கதைன்னு தெரியலையா. சக்திவேல் அக்கா வர சொல்லுவாங்க. போட்டாச்சு சக்திவேல், லைவ் போட்டாச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சார்? ஓகே, நான் சாப்பாடு தயிர் சாதம். ஏய் இனிமேல் உங்களை யாரையும் பார்க்க முடியாது போல. ஏன் என்னாச்சு தன்னை என்னாச்சு? இனிமே உங்களை யாரும் பார்க்க முடியாது போல. என்னாச்சு? ஏன் அப்படி சொல்கிறீங்க? என்ன விஷயம்? ஏன் அப்படிலாம் பேசுகிறீங்க? நம்மளாம் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஓகேவா? எதுக்கு இப்படி சொல்கிறீங்க? என்னாச்சு சார்? என்னாச்சு? பதில் சொல்லுங்க. ஏன் அப்படி சொன்னீங்க? இனிமே உங்களை யாரையும் பார்க்க முடியாது போலன்ட்டு என்னாச்சு? சக்தி லைவ் போட்டாங்க போல. ஆமாம் சக்தி, அதான் சொன்னேன். ஓ, அங்கே போயாச்சா? Right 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 right.